தண்ணி விடுந்தா.
இது என்னது அப்புறம்?
வா மாப்பிள, வா மாப்பிள. வணக்கம் மாப்பிள, வா. இன்னொரு பேக் இருக்கு, தூக்கிட்டு வரேன்.
வாங்க, விருந்து இருக்கு, வாங்க.
எங்கப்பா அவங்கள எங்கப்பா?
நீ எப்ப எங்க பின்னாடி வந்த? நீ எப்ப நான் உனக்கு பின்னாடி விட்டு வந்துருக்கேன் நினைச்சேன்.
ஆ ஆட்டு.
உள்ள கொண்டு வந்து இங்கே கொண்டுக்கா.
கொண்டுக்கா, கொஞ்சம் தூரம் கொண்டுக்கா.
ஆப்பா அந்த பாட்டில் இரு தம்பி. ஆ அப்புறம்
வேகத்தை குறைக்க மாட்டேன்.
ஆ
இங்கே லேட்டாக இருக்கும்ல.
குண்டு சொல்றது கேட்டு
அம்மா குளிச்சுட்டு வந்தீங்க, கீழே தண்ணி வந்துச்சா?
குளிச்சுட்டு வந்துட்டு போலே மாமே. வேறு எங்கே காணா சொக்க
ஏன்னா ஊற்ற எடுத்துட்டு இருந்திருக்கு.
ஏதோ பேச.
ஏய், ஒரு வட்டையை பிடிச்சி மண்டையில கொண்டு கொண்டு வருவான்.
சாப்பிடுங்க, சாப்பிட்ற சாப்பிடுங்கப்பா. என்னது எனக்கு வேணாம் மாப்பிள.
நீ தான் முதல்ல வந்த, அவ்வளோ வெறப்பா இருக்க.
ஆனால் வையு.
ஒழுங்கா நீ
ஆமாம் நல்லுதான்,
போன வருஷம் வரல, இந்த வருஷம் கொஞ்சம் இதா தெரியுது.
ஆ இருக்கேன்,
அதெல்லாம் தெரியாது, நல்லுதான் தூக்கிட்டு வரேன். இந்த கட்டை
நீ தான்
நீ என்ன சொல்ல
போய் சேர்த்து.
வரப்பா இருக்க.
போற சொல்லு.
நானா நான் என்ன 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 தூக்கிறது பெரிய விஷயம் கொண்டு.
நீ சொல்லியா? நீ சொல்லியா? இந்த பட்டைக்கு ஓட்ட அதுவா இல்லை, தக்காளி இருக்குல்ல இந்தா உனக்கு
ஆ ஆ
கையில பிடிச்சா தான் எடுத்து போகாம இருக்கு.
கேட்க மாட்டாரு.
இல்லாட்டி கையில கூட கொடுங்க, நான் கூட பிடிக்கிறேன்.
ஆ உள்ள விட்டு விடு.
நீ தக்காளி பழத்தவா?
ஆமாம்,
ஆ ஒரு ஒரு கவர்ல தக்காளி பழம் மட்டும்தான் வரணும், பிச்சு
உள்ள இதுக்குள்ள போட்டு விடு. தக்காளி பழத்தை.
கடிஞ்சு வச்ச பழம் வேஸ்டா போச்சு. அந்த பழம் தக்காளி பழம் எதுல போட்டு விட?
அப்படி
எதுல போவாங்க? இதுல ஓடவா?
ஆ போட்டு விடு. தனியாக பிடிச்சி கிடப்போதான். எப்படி எப்படி பார்த்தியா?
அப்படி ரெட்டை கவர் கொடுறா, அந்த இருந்து போயிடாம இந்த அந்த பொருளை எடுத்து உள்ள விடுற, உன் பைக்ல போடுற சைஸ்.
ஏடா நாலு தக்காளி போட்டு அந்த
அப்பா நிறைய ஊற்றுங்க.
ஏய் பெயிண்ட் இல்ல, வாழைப்பழம் இருக்கும்டா.
அப்பா
என்னடா கரு முட்டு கழுவி போட்டிருக்கேன் கூலி பையன்.
அது ஒரு பத்து ரூபாய் தான் இருக்காது, கூடலாம் இல்ல.
இதாங்க ஊற்று பறக்கிற இடம். இதுக்கு மேலே காஞ்சி போய் தான் கிடக்கும். இந்த இடத்துல தண்ணி வருது பாருங்கள்.
கரு ஐம்பது கிராம்
இதுக்கு மேலே ஊற்று கிடையாது. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சி போய் தான் கிடக்கும். இங்கிட்டு பார்த்தாலும் காஞ்சி இருக்கும். இது இடையில பார்த்தோம்னா ஊற்று வரும்.
சேர்ந்து ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது கிராம்
தண்ணி ஊற்று ஊற்று.
எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
மொத்தம் பதினேழு பேர் வந்திருக்குங்க கோயிலுக்கு இந்த வட்டம். பசங்களாம் வந்திருக்கிறோம்.
ஏட்டா மாமா பில்லு கேட்டா
நான் நல்ல எல்லாத்தையும் விட்டு வந்துட்டு விட்டு வந்துட்டு வலையா. டவரே கிடைக்காது தம்பி, நீ வர டவரே கிடைக்காது.
கிடைக்காதுப்பா.
அளவலாண்டா எப்படி கிடைக்கும்?
வேற ஒன்றா கிடைக்கும்.
ஆமாம் கோயிலுக்கிட்ட போயிட்டுமாக்க.
மலைக்குள்ள இருக்காரா?
ஆமாம் ஆமாப்பிள்ள ஆமாப்பிள்ள.
ஆமா.
வந்துட்டீங்களா? பின்னாடி ஆளை விட்டு வந்துட்டீங்க. நீங்கள் க
ரெண்டாவது மாடியா?
ஆ
கடைசி வருவீங்க நினச்சா முன்னாடி வந்துட்டீங்களா?
அளவு மட்டும் மேலே காமிக்கல.
பரவாயில்லையா?
இந்த அங்க வரையா பெருமை இங்க ஒருத்தன
ஆ
சரி உண்டுண்ணா, இது இங்க நக்கலை ஓட்ட.
குண்டு பையன்.
வாங்க வாங்க.
ஆமா, நான் ஆளுக்கு ஒரு பழம்.
ஏழு மொதல் வந்திருக்கேன் பழம் ரெண்டு பேத்துக்கும்.
வாழைப்பழம்.
ரெண்டு பேர்த்து தயிர் வாங்கி விட்டு வந்துட்டீங்களா?
ஏ அந்த இனிப்பட்டு
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், படையாளத்துக்கு வந்துட்டோம். நடுமலைக்கு. இங்கே வற்றாத ஒரு நூ நீர் சுனை இருக்கும். பசங்க நாலஞ்சு பேர் முன்னாடி வந்துட்டாங்க. நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் ரெண்டு பேர். தண்ணி வருதா? தண்ணி வருதா தம்பி? ரொம்ப கம்மியாக தான், ரொம்ப கம்மியாக தான் வருது. கீழே மட்டும் தண்ணி வருதுடா. அவ்வளோ தண்ணி வருதாங்க. ஆமாம், அன்னைக்காட்டி கொஞ்சம் கூட வருது.
பத்து சதம் கூட வருது.
ரொம்ப ரொம்ப இல்லை. மாமன் கஷ்டப்படுறேன், வட்டையை தூக்கிட்டு வரலாம் இல்லை.
எங்கேயா வட்டைய?
பையன் கொண்டியா?
பெருமாள் எப்படியா ஓபி அடிச்சு திருடு.
பையன் இது வந்து சூரமலை கழிச்சு விட்டுருச்சு.
இங்கேருந்து கரெக்டாக கொடைக்கானல் கீழே இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம்.
வா மாப்பிள, வா மாப்பிள.
அதெல்லாம்
ஆ வா மாப்பிள,
இல்லை, எப்போ இதோட எல்லா வீடியோவும் முதல்ல நீ தான் வந்து பேசுறியா?
வாங்க வாங்க.
ஏய் வெக்கப்படுது, வெக்கப்படுது.
ஆ குடிச்சோம் குடிச்சோம்.
கீழே ஓட்டா இருக்கா? அந்த மணிக்கா இருக்கு பத்தியா?
ஆ வந்துட்டார் வந்துட்டார். அது சொக்கு முட்டியா?
ஏங்க இங்க வாங்க,
ஏங்க இங்கே பாருங்க எங்கள் ஊர்.
ஒரு வாரத்துல உலக பேப்பர் அவங்க உட்காந்து எப்படி அழகா நம்மள கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
இரு இரு, நான் வெடிக்க பேசாம.
இந்த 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 ஏய் ஏய் என்ன என்ன வாங்க மாட்டேன் யாரு?
என்ன புளி குழம்பு குடிக்கிறீங்க?
ஆ
எதுல
எட்வர்டைஸ்மெண்ட் பண்ணேன்.
எதுக்கு அவங்க ரெண்டு மட்டும் தனியாக உட்காந்துருக்கு?
யாரு?
அந்த நாமளே அவங்க அம்மாவும் சொக்கு.
அவங்க
ஆமா, வஞ்சனம் கொடுக்க கத்திரிக்காய் வஞ்சனம்.
ஒரு ரூபாயா? ஒரு ரூபாயா?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ரெண்டு ரூபாயா? ரெண்டு ரூபாயா? ரெண்டு ரூபாயா?
சோறு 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 சோறு
சோறு சோறு
சோறு சோறு சாப்பாடு சாப்பாடு.
சோறு சோறு சாப்பிடு சாப்பிடு.
ஏய், இது ஊத்திருமா மேல? இது மேலே ஊத்திருமாமே.
ஆமாம்.
அடிச்சு நொறுக்கி விட்றீங்க நாயத்தை.
இது கோரு கழுவாம போட்டுருக்கு இங்க போய்.
உட்காரு உட்காரு உட்காந்து காலை அமுக்கு நின்றுட்டே இருந்தாக்க நல்லா இருந்தது. நல்லா பார்த்து உட்காரு.
லைட்டா அந்த ஸ்ப்ரேட் கூட ஊத்தி கழுவிக்கினேன்.
எப்பா கடவுளே,
நல்லா நல்லா தெளிவு இல்லப்பா கேமரா.
வேலையை காலி ஆகி கீழே வரப்போகுது.
என்னாச்சு மாமே?
இதுல மேல ரப் பண்ணி எடுக்கணும்னே எனக்கு வாயில் அடைக்கிறதுல கேஸு.
இதில்
கத்தியா கூட குடியா குடியா.
பொறுமையா குடிச்சிட்டு கொடுங்க.
இல்லை ஜூஸ் வேணாம், உள்ள விடாடா.
ஏ ஏ இங்கே கடத்துங்கப்பா.
கடத்தி விடுங்கப்பா.
கப்படு கப்பு ஊத்தி
முதப்பா முத கெடுத்துக்குவான்.
பொதுசா சரி அங்க நிக்கணும்டா. அவனுக்கு வந்து தர்றது வர வர ஆள் ஒரு மாதிரி குடிச்சுவான் இருக்கேன். ஏ உள்ள பூந்துட்டு இல்ல
மாமா வணக்கம் மாமா, பாறைக்கு வந்துட்டீங்க போல.
ரைட், வணக்கம். வா மாப்பிள்ள, வந்தாச்சு மாப்பிள்ள. வா வா வா.
என்ன மாமா தண்ணி இல்ல மாமா, நான் தான் அசிங்க திட்ட மாட்டேன்.
தண்ணி தண்ணி இருக்கு மாப்பிள்ள, வா மாப்பிள்ள, உனக்கு தண்ணி இருக்கு மாப்பிள்ள. வா, ஜூஸே ரெடி பண்ணிருக்கேன் வா.
சரியா ஊத்துங்க.
அதே புளிக்கிறாங்களா?
ஆமாம், அதே புளிடுறாங்க.
அப்பதான் பழக்கு வந்து பார்த்தாரு.
வேலை போட்டுட்டானா
பார்த்து பார்த்து பார்த்து,
அதுக்கு மேல போயிருக்காரு.
நான் பின்னாடி பார்க்காத போட்டுருக்கியா?
நல்லா இருக்குமா? செக் பண்ணுவீங்களா இல்லையா?
மெதுவா மெதுவா.
இப்போதே நாங்களும் வாங்குறேன்.
நானும் புத்தம் பார்க்குறேன்.
அது ஏற்கனவே கேஸ்
ஏன் வேலை காட்டுல அப்படித்தான் ஒரு டைம் புரிஞ்சு போ.
சரி,
ஏய் வாக்கல குளிக்க குளிச்சு குடிச்சிருக்க ஆள் இவனு குடிச்சிருக்க முடியாது.
ஏன்ட்டு அட அடைச்சுக்கிறாமடா போய் எவனைய.
சீனி கொஞ்சம் போட்டு விடுங்க.
எதுக்கு
சரி ஐயா இடுப்பத்தாங்க இருக்கு.
மூடி இருக்குல்ல சசி, அப்படியே அதை இங்கிட்டு கடத்தி வர.
ஏ என்ன ஜூஸு காணா?
ஏய் ஆ சவுந்து மாட்டேன்றீங்க.
என்னடா இத்தனை பேர் குடிச்சிட்டு என்ன அப்படி நிக்குது? ரெண்டரை லிட்டராடா?
அதெல்லாம் திறக்க மாட்டாங்க.
அதெல்லாம் கிடையாது.
என்ன மாமா குடிக்கிற மாமா?
ஆ குடி மாப்பிள்ள, குடி மாப்பிள்ள.
நல்ல ஆ ரைட்டு.
உட்கார்ந்தேன் பாடுற தாண்டி
ஒரு அவசரம்.
கேட்டுக்கப்பா.
ஆமாம், படாளத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஏறிச்சு.
நாங்க அசிமியா போகிறீங்க மேல வரணும்.
கல் கல் வருது பெருமாளே, உனக்கு தான் வருதுடி.
ஏய் என்னாச்சு?
முக்கால்வாசி மலை ஏறிட்டோங்க.
எங்க வந்தீங்க? கோயில சுத்தி பார்க்க வந்தீங்களா? அங்க வருது பாரு, உனக்கு பருந்து
பறந்த பாரு, பறந்த பாரு, என்ன போச்சுங்க?
விழுந்துட வச்சுங்க கிச்சா.
எங்க
இந்த கீழே ஒன்று அடிக்குது.
பறந்து பறந்தா கும்பாபிஷேகம் நடக்குதா?
வா வா மாப்பிள்ள.
ஆஹா தெரியுது.
ஆ வா வா வா, தெரு தெரு.
பெருமை மாமா மாங்காய் மரத்தை பாருங்க, இங்கிருந்து எப்படி தெரியுது? எத்த பெருசா எவ்வளோ ஒரு பத்து மேல.
இது ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்கள், மேலே கோயில் மேலே வியூ வந்துட்டோம். பாறை வியூ பாருங்கள், செம்மையாக இருக்குது. மணி மூணு மணி ஆகுதுங்க ஈவினிங்கு. சரியான கிளைமேட்டு, ஜில்லுன்னு இருக்குது, ஏசி போட்ட மாதிரி இருக்குங்க. நல்லா கூலிங்க. கொஞ்சம் தூரம் தான் கோயில் வந்துட்டோம். பசங்க வந்து வந்துட்டுருக்காங்க.
மரம் கிடக்கு மூச்சு பாரு.
எவ்வளோ ஓரம்ட்டு பாரு.
ஆ
ஆனால் இதை வச்சு அரசியல் பேசுகிறாங்க நம்ம ஆளுங்க.
இப்படி மலையில ஏற்ற விடாம வச்சாங்க மரம்ல எப்படி உயிர் வாழும்?
மேல வந்து குத்தி
ஆ சரியான
நீயே எடுத்துக்க, இந்த கட்டி விட்டுக்கலாம், நல்லா இருக்கு.
ஆமா, கொடி எடுத்துக்கிறதா நினைச்சேன், மறந்துட்டேன்.
இ- ஆமாம்.
இல்ல, அது சாமியே தெரியாத அளவுக்கு போதான் இருந்துச்சு.
ஆ.
அதான் இது ஒரு பாதிப்பு இல்லையா? ஒரு பத்து ஒரு மாதம் இந்த மாடு இல்லாமல் இருந்த போது கீழே இறக்கி மாற்றிடுவாங்க, அடுத்து அப்படியே புதை அடிக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
செடி இதில் தானே கிடைக்குது, மரத்தை என்ன தான் பிரச்சனை.
ஆ, இது என்ன மரத்தை நம்ம மாதிரி மரத்தை வெட்டி தீ அடிக்க செய்யுது.
ஏங்க அங்க கரசல்ல என்னென்னமோ வேலை பார்த்துக்கிறீங்க?
ஆ, இதுவே.
ஆ, வேல்மணி ஆம்பளை இதுல.